சின்ன வயசுல ஒரு தீபாவளி அன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை நான் சொல்லணும். எங்க அப்பா கையில பணம் இல்லை, எங்களுக்கு புது ட்ரெஸ் இல்லை, பட்டாசு வாங்க காசு இல்லை. காலையில தீபாவளி அன்னைக்கு எங்க அப்பா எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போனார். நான் ஒரு ஒரு எட்டு வயசு ஏழு வயசு இருக்கும். அதை விட என் தம்பி வந்து சின்னவன். அப்போ எங்கள் அப்பா சொல்லிட்டு போனாரு, நான் ஈவினிங் எப்படியாவது எப்படியாவது நான் சமாளிச்சு பிரியாணியும் பட்டாசும் நான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா போனார். யாரோ அவருக்கு பேமெண்ட் கொடுக்கணும், கொடுக்கல போல இருக்கு. அப்புறம் வா அப்புறம் வான்னு இழுத்தடிக்கிறாங்க. எங்கள் அப்பா கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. எங்கள் அம்மா வந்து இருடி அப்பா வருவாங்க அப்படின்னு சொன்னனால நான் உட்காந்துட்டே இருந்தேன். பக்கத்து வீட்டில் எல்லாரும் பட்டாசு வெடிச்சாங்க, இந்த சைடு அந்த சைடு எல்லார் வீட்லேயும் பட்டாசு வெடிச்சாங்க. சரண்யா வா நீயும் வா வந்து வெடின்னு கூப்பிட்டாங்க. இல்லை, எங்கள் அப்பா கண்டிப்பாக வருவார், எங்கள் அப்பா பட்டாசு வாங்கிட்டு வருவார், அந்த பட்டாசு நான் கண்டிப்பாக வெடிப்பேன், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆறு மணி ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, எட்டு மணி ஆச்சு, ஒன்பது மணி ஆச்சு, ஒன்பதரை மணியும் ஆச்சு, எங்கள் அப்பா வரல. எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சரி நம்மளும் போய் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் தூங்கிட்டோம். ஆனாலும் எங்கேயோ அப்பா எனக்கு ஹீரோ, அப்பா ஒரு நாள் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க, அந்த டைமுக்கு வருவாங்க, பட்டாசு வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். நைட்டு பதினோரு மணிக்கு எங்கள் அப்பா ஒரு பேக்கெட் கம்பி மத்தாப்பும் ஒரு சிக்கன் பிரியாணியும் வாங்கிட்டு வந்தார். அந்த நிமிஷம் எனக்கு இருந்த பெருமையும் சந்தோஷத்துக்கும் அளவே கிடையாதுமா, அளவே கிடையாது. அந்த பட்டாசு நான் பதினோரு மணிக்கு ஈ எங்கப்பா வாங்கிட்டு வந்துட்டாரு பட்டாசுன்னு சொல்லி சிரிச்சு சிரிச்சு அந்த கம்பி மத்தாப்பை சுத்தி அந்த பிரியாணியை நைட்டு பதினோரு மணிக்கு சாப்பிட்டு தூங்கினவளுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பாராட்டுவது கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொருட்களுக்கு அருமை அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்த பெரிய வரம் எங்களோட வறுமை. எப்பவுமே சொல்லுவேன், வறுமை ஒரு வரம். குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களுக்கு தயவு செஞ்சு படிப்பு கொடுங்க, படிப்பு தான் சொத்து. நிறைய பேர் சொல்லுவாங்க டிகிரிலாம் வேஸ்ட்டு, டிகிரி படிச்சா ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. நல்லா படிச்சு பெரிய பெரிய கம்பெனியில வேலைக்கு போறவங்களும் இருக்கிறாங்க. சும்மா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் மட்டும் வாங்கி டிகிரியை பேப்பரா கையில வச்சுக்கிட்டு வேலை தேடுறவங்களும் இருக்கிறாங்க. படிக்கிறது அப்படிங்கிறது நல்ல மார்க்கோட படிக்கிறது தான் நல்ல படிப்பு. புரிஞ்சு படிக்கணும், நல்ல மார்க்கோட படிக்கணும், என்ன கான்செப்ட்னாவது புரிஞ்சு படிக்கணும். அப்பதான் ஒரு கம்பெனில வேலை கிடைக்கும்.